என் செல்ல குழந்தையே, நீண்ட நேரமாகவே ஒரு நல்ல செய்தி ஒன்றை உன்னிடத்தில் சொல்வதற்காக இந்த வராகி உன் இல்லத்தின் வாசலில் காவல் நின்று கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, இப்பொழுதாவது என்னை தொட்டு நீ நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதனை கேட்டு தெரிந்து கொள். அம்மா நீண்ட நேரமாக நின்று கொண்டிருப்பதனால் எனக்கு கால் வலிக்கின்றது. அம்மாவிற்கு கால் வலிக்குமா என்று நீ யோசிக்கலாம். நிச்சயமாக வலிக்கும். எப்பொழுது தெரியுமா? என் பிள்ளையிடம் நான் ஒரு நன்மையை சொல்ல வந்து அதை சொல்ல முடியாமல் போகும் பொழுது நிச்சயமாக உன் தாயானவள் எனக்கு கால் வலிக்கத்தானே செய்யும். என் குழந்தை, இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனையோ விஷயங்களை கொடுத்திருந்தாலும் எத்தனையோ நன்மைகளை செய்திருந்தாலும் அதிலிருந்தெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் சொல்லக்கூடிய நல்ல செய்தி என்னவென்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக அதை நீ உடனடியாக செய்து விடுவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வெற்றியையும் நீ உறுதி செய்து கொள்வாய். உனக்காக என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றது இந்த வாழ்க்கையில் என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. நேரம் காலம் கூடி வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக என்னவென்று உனக்கு தெரிய வரும். அப்படி நீ தெரிந்து கொள்ளக்கூடிய நேரத்தில் அம்மாவினுடைய வார்த்தைகள் உன்னுடைய மனதிற்கு அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்துவிடும் என்பதுதான் உண்மையும் கூட. என் பிள்ளையே, எத்தனை நாட்கள்தான் இந்த வாழ்க்கையை இப்படியே வாழ முடியும்? நீயும் உனக்கான சந்தோஷத்தை இந்த வாழ்க்கையில் பெற்றுவிடத்தானே வேண்டும். நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்துதான் ஆக வேண்டும். இதற்கெல்லாம் என்ன நினைக்கின்றோம்? நம் வாழ்க்கை என்னவாக இருக்கின்றது? எதுவுமே நடக்காமல் போகிறதே, அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று சொல்லி சொல்லி என் பிள்ளை இந்த வாழ்க்கையை பற்றி யோசித்து யோசித்து மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உனக்கான நேரம் நெருங்கி வந்து விட்டது. இந்த வாழ்க்கை உனக்கான அத்தனையையும் தரக்கூடிய கால நேரம் கூடி வந்து விட்டது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து உன் வெற்றியை நீ உறுதி செய்திட எப்பொழுதுமே என் முன்னால் வந்து நிற்க வேண்டும். காலத்தின் கட்டாயம் என் பிள்ளைக்கு இதுதான் நடக்க வேண்டும் என்றிருக்கும் பொழுது அதை யாரால் தடுத்து நிறுத்திவிட முடியும்? ஆனால் நீ நினைத்தால் ஒரு விஷயத்தை வாழ்க்கைக்காக ஏற்றுக்கொள்ள முடியும், அல்லது அது வேண்டாம் என்றால் விட்டு விலகி நிற்கவும் முடியும். எதுவாக இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கைக்கு உனக்காக வரக்கூடிய எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் அதை தெளிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ தயாராகி கொண்டிருந்தால் போதும். அம்மா நல்லதை உனக்கு நடத்தி கொடுத்து விடுவேன்.
உன்னுடைய மனது எல்லா விஷயங்களையும் சரியாகத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றதா? உன் வாழ்க்கையை நீ சரியாகத்தான் பெறுகின்றாயா? உனக்கு நடக்கின்ற எல்லாமும் உன்னை நல்ல நிலைக்குத்தான் அழைத்து செல்கின்றதா என்பதனை முதலில் நீ கவனிக்க வேண்டும். என் பிள்ளையினுடைய வாழ்க்கையானது அதிசக்தி வாய்ந்த பல அற்புதங்களை எல்லாம் உன் முன்னால் உனக்கு காட்டித்தர முடிவில் நிற்கும் பொழுது என் பிள்ளை நீயோ எந்த ஒரு விஷயங்களையும் சரியாக கண்டுகொள்ளாமல் விட்டிருக்கின்றாய். உனக்கான நல்ல நேரமும் உனக்கான வாழ்க்கையும் எப்பொழுதும் உன்னை சார்ந்து உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க காத்து கொண்டிருக்கும் பொழுது அதையெல்லாம் வேண்டாம் என்று என் பிள்ளை விட்டு விலகி விடுவது உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லதல்ல. நீ எதிர்பாராத பல நல்ல விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் அடைந்து நீ கேட்டதும் கேட்காததும் உனக்கு நன்மையை கொடுக்கும் விதமாக இந்த வாழ்க்கை முழுமைக்கும் உன்னிடத்தில் வந்து சேரத்தான் போகின்றது. என் பிள்ளையே, நல்ல நேரம் நமக்கு வந்துவிட்டது என்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அதோடு சேர்ந்து கெட்ட நேரமும் உனக்கு தேடி வரும். இந்த கெட்ட நேரம் உன் வாழ்க்கையில் வருவதற்கான காரணம் என்ன தெரியுமா? அந்த கெட்ட நேரம் உன் வாழ்க்கையிலிருந்து ஒழிய போகின்ற நேரம் வருகின்றது என்று அர்த்தம். அது செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களுக்கும் அது உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து விலகிச் சென்று கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். இனி உன் வாழ்க்கையில் இது எப்பொழுதும் இல்லை என்று அர்த்தம். அதை நீ புரிந்து கொண்டாலே இதை பற்றியெல்லாம் நீ பெரிதாக கவலைப்பட மாட்டாய். இது போன்ற எண்ணங்களோடு சுற்றி திரிபவர்களை எல்லாம் பெரிதாக நீ எடுத்து கொள்ளவும் மாட்டாய். சரி, இதுவெல்லாம் உன் வாழ்க்கையின் ஒருபுறம் இருக்க, என் குழந்தை, நாளை உனக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை பற்றித்தான் அம்மா இன்று உன்னிடத்தில் விளக்கிச் சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளை, நாளைய தேய்பிறை பஞ்சமியில் இந்த வராகி உன் இல்லம் தேடி வரப்போகிறேன் என்கின்ற சந்தோஷமான செய்தியினைத்தான் உன்னிடத்தில் தெரிவிக்க நான் வந்திருக்கின்றேன். உன் இல்லம் தேடி வருவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கைக்கான பல நல்ல செய்தியையும் நான் கொண்டு வரப்போகின்றேன். இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை தீய வினைகளையும் விலக்கி உனக்கான நன்மைகளை நாளை நான் உன் இல்லத்தில் நடத்தி கொடுக்கின்றேன். சுற்றி வருகின்ற அத்தனை தேவையற்ற விஷயங்களையும் இந்த வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடித்து உனக்கு நன்மைகளை கொடுக்க இந்த அம்மா வந்து கொண்டிருக்கின்றேன். வராகியானவள் உன் இல்லம் தேடி வருகின்ற பொழுது அம்மாவிற்கு அதை கொடுக்க வேண்டுமோ இதை கொடுக்க வேண்டுமோ என்றெல்லாம் அதிகமாக யோசிக்காதே. நீ எனக்கு எதை கொடுத்தாலும் சரி, கொடுக்காவிட்டாலும் சரி, அம்மா உன் மீது கொண்ட அன்பில் உன் இல்லத்திற்கு நிச்சயமாக வருவேன். நான் என்னுடைய அன்பை உனக்கு நிச்சயமாக வெளிப்படுத்துவேன்.
எப்பொழுதும் நீ என் மீது கொண்ட அன்பை வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றாயல்லவா, அதுபோலத்தான் நானும் உன் மீது கொண்ட அன்பை உனக்கு வெளிப்படுத்தக்கூடிய நாள்தான் இந்த தேய்பிறை பஞ்சமி நாள் என்பதனை மறந்து விடாதே. பஞ்சமி திதி என்ற உடனேயே இந்த வராகி உன் இல்லத்திற்கு வருவாள் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கின்றதல்லவா? அந்த நம்பிக்கையோடு என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவதை சரியாக பெற்றுக்கொண்டு அதை நீ சரியாக ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ உனக்கானதாக மட்டுமே இருந்து விட்டால் போதும். நன்மைகளும் தீமைகளும் உன்னை சுற்றி வந்து நீ கேட்ட வாழ்க்கையை உனக்கு கொடுக்கும். எதுவாக இருந்தாலும் என் பிள்ளை இந்த வராகி உன் இல்லத்திற்குள் இருப்பதை நீ கட்டாயமாக உணரத்தான் வேண்டும். அம்மா நடத்துவது என்னவென்று உன் கண் முன்னால் நான் நிச்சயமாக நிகழ்த்தி கொடுப்பேன். நான் இருந்து உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்யும் பொழுது இதுவெல்லாம் எதனால் நடந்தது என்பதும் உனக்கு நிச்சயமாக புரிய வரும். வராகியினுடைய அன்பில் எப்பொழுதும் நல்ல குழந்தையாக நீ இருக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களுக்காக ஒரு நாளும் மனதளவில் நீ காயப்படாமல் எப்பொழுதும் உன்னுடைய சிந்தனைகளை தெளிவில் கொண்டு என்னாலும் உன் வெற்றியை நீ உறுதி செய்திட துணிந்து நின்றால் போதும். மற்றவை எல்லாம் உன்னை வந்து சேரும் பொழுது இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அனுபவங்கள் உன்னை எந்த அளவில் வாழ வைக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எல்லாமும் முடிந்து விட்டதாக நினைத்து நீ கண்ணீர் வடித்த நேரத்தில் உனக்கு கை கொடுத்து நான் இருக்கிறேன் என்று சொன்னேன் அல்லவா? அந்த வார்த்தையை நான் என்றும் காப்பாற்றுவேன். அந்த வார்த்தையை நான் உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றி கொடுப்பேன். எந்த சந்தர்ப்பத்தையும் கண்டு பயப்படாமல் எந்த நேரத்திலும் உனக்காக உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதனை நினைவில் கொண்டு இந்த மாற்றங்களை எல்லாம் உனக்கு தருகின்ற நான் என்றும் இந்த வாழ்க்கையை உனக்கு காப்பாற்றி கொடுப்பேன் என்பதனை நீ நினைவில் வைத்து கொண்டாலே போதும். வராகியின் அன்பு என்றும் உன்னை வாழ வைக்கும். இந்த வராகியின் அன்பு என்றென்றும் உனக்கு நன்மைகளை கொடுக்கும். நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்குள் இருக்கிறது என்றால் அதிலிருந்து என் பிள்ளை நீ உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான சந்தர்ப்பத்தையும் பயன்படுத்தி கொண்டு நிச்சயமாக உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்வாய் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதுமே நீ நினைத்ததுதான் இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். ஏனென்றால் உன்னுடைய முயற்சியும் உழைப்பும் உனதாக இருக்கும் பொழுது அதை நீ சரியாக செய்யும் பொழுது என்றுமே இந்த வாழ்க்கைக்கான வெற்றி உன்னை வந்து சேராமல் போய்விடாது. என்றும் நினைத்தது போல இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு மாறும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். மனமகிழ நான் உன்னோடு இருந்து உனக்கு தருகின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை சர்வ நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். யாருக்காகவும் என் குழந்தை எதையும் இழந்துவிட வேண்டிய அவசியம் கிடையாது. உன் இல்லத்தில் வரப்போகின்ற இந்த வராகி நாளை நிச்சயமாக உனக்கு பல விஷயங்களை முடித்து கொடுப்பேன். உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைப்பேன் என்று நீ நம்பினால் போதும். இதை சொல்லத்தானே அம்மா இத்தனை நேரம் காத்து கொண்டிருந்தேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.